மக்களே, எல்லாரும் கூலி பட ஃபீவர்ல இருப்பீங்க. இந்த ஃபீவர் இன்னும் ஸ்பைஸ் அப் பண்ண நம்ம எம்என் சொல்ப ஒரு ஸ்பெஷல் கான்டெஸ்ட் நம்ம ரிவீல் பண்ண போறோம். என்னன்னு பாருங்க மக்களே. அந்த கான்டெஸ்ட் என்னன்னா, நீங்க கூலி படம் பார்க்கும்போது, அதுவும் விஷ்ணு சினிமாஸ் நீங்க பார்க்கும்போது, அதுவும் நீங்க பாப்கார்ன் சாப்பிடும் போது எம்என் ஜுவல் கான்டெஸ்ட்டோட அழகான ஒரு கேம்பெயின் இருக்கும். அங்க ஒரு QR code இருக்கும். அந்த QR code scan பண்ணிக்கோங்க. அந்த ஸ்கேன் பண்ணும்போது உங்க டேட்டாஸ் ரெஜிஸ்டர் பண்ணிட்டு உங்க ரெஜிஸ்ட்ரேஷன் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னா 24 hours instant gift voucher வந்துடும். மக்களே, இந்த வேலிடிட்டி 6 months வரைக்கும் இருக்கு. இந்த கிஃப்ட் வவுச்சர் யூஸ் பண்ணிட்டு நீங்க வந்து ஆன்லைன்லயோ இல்லைன்னா எங்க இன்ஸ்டாலையும் வந்து வாங்கிக்கலாம். வெயிட் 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 மக்களே, இதோட முடிக்கல. இப்பதான் மெயின் கான்டெஸ்ட் நம்ம சொல்ல போறோம். யாரா ரெஜிஸ்டர் பண்ணீங்களோ உங்க எல்லா டேட்டாஸும் கலெக்ட் பண்ணி அக்டோபர் 1 அன்னைக்கு ரிவீல் பண்ண போற வின்னர்ஸ், இந்த first 5 winners gold coins win பண்ண போறாங்க. Second 5 winners silver coins win பண்ண போறாங்க. மக்களே, இந்த contest starting date August 14th, Coolie release date வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. விஷ்ணு சினிமாஸ் நீங்க பார்க்க போறீங்க. பாப்கார்ன் சாப்பிடும்போது பார்த்து சாப்பிடுங்க, கோல்டு வரதா பார்ப்போம். ஸோ மக்களே, பாப்கார்னில் தங்கம் இந்த கான்டெஸ்ட் கண்டிப்பா நீங்க வந்து கலந்துக்குங்க. Thank you so much. Bye.
முடிச்சிடலாமா?
தான் காதலிக்கிற பொண்ணு எப்படி இருப்பா அப்படின்னு ஒரு ஃப்ரெண்டு கேட்பான். இந்த காலத்தில் இதெல்லாம் ரொம்ப கொச்சையாக கேட்பாங்க. மச்சி உன் ஆள் எப்படி இருப்பா அப்படிலாம் கேவலமாக பேசுவாங்க. அந்த மாதிரிலாம் கிடையாது. அந்த காலத்தில் டீசெண்டாக கேட்பாங்க. ஓ, நீ யார்கிட்டயா நீ ஒருத்தைய கல்யாணம் பண்ணிக்க போறியா, அவள் எப்படி இருப்பா அப்படின்னு ஃப்ரெண்டு கேட்குறான். அந்த ஃப்ரெண்டு கிட்ட சொல்லும்போது டீசெண்டாக சொல்லணும். ஆனால் அவள் ரொம்ப அழகு, உலகத்தில் எவ்வளோ இல்லாதவ தெரியும்ல, எனக்கு கிடைச்சவ அப்படின்னு சொல்லணும். அந்த பெருமையோடு சொல்லணும். அதை முதல் வரியிலே சொல்லலைன்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் என்ன கவிஞருக்கு அழகு. எழுதுறார், என்ன வயசு அவளுக்கு? Ennirandu 16 வயது. ஆஹா, அப்புறம் அவள் கண்ணிரண்டில் ஆடுதம்மா காதல் கொண்ட மனது. என் மனசு எப்படி இருக்கும்னு நீ அவள் கண்ணுக்குள்ளே போய் பாரு, அப்போ தெரியும் அவள் எவ்வளோ அழகுன்னு. இந்த பொண்ணு ரொம்ப அழகா இப்படிலாம் பேசுறியே, எப்படி அவகிட்ட எப்படி நீ காதலில் விழுந்த? கால் அளந்த நடையினில் என் காதலையும் அளந்தாள். சரி, அடுத்த வரி கொஞ்சம் பெசகுனா கூட ஆபாசமோ அப்படின்னு தோணும். காலமகள் பெற்றமையில் இரவினிலே மலர்ந்தாள் அப்படின்னு போடுறார். இரவினிலே மலர்வது எது? அல்லி. அது வந்து ராத்திரியில் அப்படி மலர்ந்து பகலெல்லாம் அப்படியே குயட்டாக இருக்கும். ராத்திரியில் அழகாக மலர்ந்து மொட்டு விஞ்சு மூச்சிட்டு காலையில் திருப்பி குயட்டாக போயிடும். காலமகள் பெற்ற மயில் இரவினிலே மலர்ந்தாள். சரி, சுற்றி நான்கு சுவர்களுக்குள் தூக்கமின்றி கிடந்தோம் அப்படின்னு எழுதுறார். இது எல்லா காதலர்களும் பண்ணுறதுதாயா. எல்லா காதலர்களும் ஒரு நாள் கொடுத்தாங்கன்னா தூங்காம தான் அப்படியே காலம் முழுக்க ராத்திரி முழுக்க ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் அடுத்த வரி எழுதுறாரு, ஒரு துன்பம் போன்ற இன்பத்திலே இருவருமே மிதந்தோம் அப்படின்னு எழுதுறார். துன்பம் போன்ற இன்பம் யாராவது அனுபவிச்சிருக்கோமா இதை? ஒன்றும் துன்பமாக இருக்கணும், இல்லை இன்பமாக இருக்கும். கவியரசர் மட்டும்தான் இந்த மாதிரி வித்தியாசமாக யோசிப்பார். துன்பம் போன்ற இன்பத்திலே இருவருமே மிதந்தோம் அப்படி. அப்படி ஒரு பாட்டு கேவிஎம் ஐயாவுடைய இசையில் டிஎம்எஸ் ஐயா பாடுவார்.
கேட்க கேட்க சக்கரை சக்கரையாக இருக்கும். Ennirandu 16 Vayathu. பாடு கௌஷிக்.
Ennirandu 16 வயது. Ennirandu 16 வயது. அவள் கண்ணிரண்டில் ஆடுதம்மா காதல் கொண்ட மனது. Ennirandu 16 வயது. அவள் கண்ணிரண்டில் ஆடுதம்மா காதல் கொண்ட மனது. Ennirandu 16 வயது. முன்னிரண்டு மலர் எடுத்தாள் என் மீது தொடுத்தாள். முக்கனியும் சர்க்கரையும் சேர்த்தெடுத்து கொடுத்தாள். முன்னிரண்டு மலர் எடுத்தாள் என் மீது தொடுத்தாள். முக்கனியும் சர்க்கரையும் சேர்த்தெடுத்து கொடுத்தாள். முக்கனியும் சர்க்கரையும் சேர்த்தெடுத்து கொடுத்தாள். Ennirandu 16 வயது. அவள் கண்ணிரண்டில் ஆடுதம்மா காதல் கொண்ட மனது. Ennirandu 16 வயது. காலடந்த நடையினில் என் காதலையும் அளந்தாள். காலமகள் பெற்றமையில் இரவினிலே மலர்ந்தாள். காலளந்த நடையினில் என் காதலையும் அளந்தாள். காலமகள் பெற்றமையில் இரவினிலே மலர்ந்தாள். காலமகள் பெற்றமையில் இரவினிலே மலர்ந்தாள். Ennirandu 16 வயது. அவள் கண்ணிரண்டில் ஆடுதம்மா காதல் கொண்ட மனது. Ennirandu 16 வயது.
சுற்றி நான்கு சுவர்களுக்குள் தூக்கமின்றி கிடந்தோ, சுற்றி நான்கு சுவர்களுக்குள் தூக்கமின்றி கிடந்தோ, சிறு துன்பம் போன்ற இன்பத்திலே இருவருமே நடந்தோ, துன்பம் போன்ற இன்பத்திலே இருவருமே நடந்தோ. Ennirandu 16 Vayathu அவள் கண்ணிரண்டில் ஆடுதம்மா காதல் கொண்ட மனது. Ennirandu 16 Vayathu.
வணக்கம் வேலூர். Myself Jayanigo Lancy, Maria housing and super city டெவலப்பர்ஸுடைய chairman பேசுகிறேன். கிளாட் டு இன்ட்ரடியூஸ் ஒரு நியூ ஃபார்ம் ஹவுஸ் வந்து நாங்கள் அணைக்கட்டில் பண்ணியிருக்கிறோம். Farm house plus farm lands வந்து இங்கே பண்ணிகிட்ருக்குறோம். ஏற்கனவே நாங்கள் வந்து சேர்க்காடில் பண்ண ஒரு 20 ஏக்கர்ஸ் ஃபார்ம் ஹவுஸ் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக 8 மந்த்ஸில் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ஸோ இது எங்களுடைய செகண்ட் வெஞ்சர் நாங்கள் இது ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். சுற்றி நீங்கள் பார்த்தீங்கன்னா மவுண்டன்ஸ், லேக், ஸோ நல்ல ஒரு வியூவாக இருக்கும். ப்ளஸ் வந்து நீங்கள் கோல்டன் சிட்டிலே நம்ம கோல்டன் டெம்பிள் இருக்கு இல்லையா, அதுலேருந்துட்டு விதின் ஒரு 10 மினிட்ஸ்லேயே நீங்கள் வந்து நம்ம இடத்துக்கு ரீச் பண்ணிடலாம். அணைக்கட்டு வந்து இப்போ fast growing area, developed area, plus வந்து நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் நல்ல என்விரான்மெண்ட்டுக்கும், ப்ளஸ் உங்களுடைய சிட்டி லைஃப்பில் கொஞ்சம் போர் அடிச்சதுன்னா வீக்கெண்ட் வந்து ஸ்டே பண்ணுறதுக்கும் உங்களுக்கு நல்ல ஒரு இடமா இருக்கும். ரேட்டு பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாத அளவுக்கு வந்து வெரி வண்டர்ஃபுல் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்குறோம். ஸ்டார்டிங் ஃப்ரம் 199 தான் ஸ்கொயர் ஃபீட் பண்ணியிருக்கிறோம். 3 ஃபேஸஸாக பண்ணுறோம், ஏபிசின்னு சொல்லிட்டு. ஸோ 199, 299, 399 இதனுடைய ரேட்டு. ஸோ இதை யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.